அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்க இருக்கின்ற தேர்தலை ஒட்டி அரசியல் குத்துப்பாட்டுகளும் அரசியல் லாவணி கச்சேரிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை மக்கள் வேடிக்கை பார்ப்பதும் ரசிப்பதும் அவை குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதும் என்ற பரபரப்பான நிகழ்வுகள் நடந்து கொண்டுள்ளன. இந்த நிலையில் ஓர் அமைதியான இன்னொரு தற்காப்பு கலை உங்களுக்கு முன் வைக்கப்படுகிறது, நிகழ்த்தப்படுகிறது. தற்காப்பு கலை என்றால் சொற்சிலம்பம், கருத்துக்களை வழங்கிக் கொள்வது. அப்படி ஒரு கூட்டம் தஞ்சையில் 29/3/2024 வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு மேல் தொடங்குகிறது. அதனுடைய தலைப்பு வள்ளலார் அருள் ஒளியும் வடலூர் பெருவெளியும் கருத்தாக்க பொதுக்கூட்டம் என்பதாகும். வள்ளலார் அருள் ஒளியும் வடலூர் பெருவெளியும் கருத்தாக்க பொதுக்கூட்டம் என்பதாகும். வள்ளலார் பணியகம் என்ற அமைப்பு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபை திடலில் பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையத்தை கட்டப்போகிறோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 100 கோடி ரூபாய் திட்டத்தை அறிவித்து செயல்படுத்த முனைந்துள்ளார்கள். வள்ளலார் 200ஐ ஒட்டி வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையம் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வருவது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. ஆனால் அதனை பெருவெளியில் வள்ளலாருடைய திடலில் வடலூர் சத்தியஞான சபை பகுதியில் நிறுவுவது என்பது வள்ளலார் கொள்கைக்கு, வள்ளலார் ஆன்மீகத்திற்கு நேர் எதிரான செயல். இதை எடுத்துக்காட்டி சொல்லி அரசுக்கு வேண்டுகோள் வைத்து தொடர்ந்து அறவழியிலே மக்கள் திரள் இயக்கங்கள் நடந்து கொண்டுள்ளன. நம்மை பொறுத்தவரை, நம்மை என்றால் நான் சொல்வது வள்ளலார் பணியகம், தெய்வத்தமிழ் பேரவை போன்றவை சார்பில் கடந்த 8/12/2023 அன்று இந்து சமய அறநிலையத்துறையின் இணை ஆணையர் அவர்களை சந்தித்து சுப்பிரமணிய சிவாவும் மற்றும் அன்பர்களும் மனு கொடுத்தார்கள். அந்த இடத்தில் கட்டாதீர்கள், சத்திய ஞான சபை திடலில் பெருவெளியில் கட்டுமானத்தை 100 கோடி ரூபாயில் செய்யாதீர்கள், முழுக்க வெளியிடத்தில் பக்கத்திலே செய்யுங்கள், விலைக்கு இடம் வாங்கியாவது செய்யுங்கள். இந்த திடல் என்பது வெறும் திடல் அல்ல, இது ஒரு வள்ளலார் ஆன்மீகப்படியான ஞான பெருவெளி, தத்துவ பெருவெளி. இந்த பெருவெளி வள்ளலாருடைய வழிபாட்டு முறைக்கு கட்டாயம் தேவை என்ற கருத்துக்களை சொல்லி கொடுத்தார்கள். அரசு செவிசாய்க்கவில்லை. அதன் பிறகு கடலூர் பகுதியிலே இருக்கின்ற வள்ளலார் சபை முன்னெடுத்து ஒரு பெரிய உண்ணா போராட்டம் 10/1/2023 அன்று கடலூர் மஞ்சக்குப்பத்திலே ஏற்பாடு செய்தார்கள். நம்முடைய வள்ளலார் பணியகம், தெய்வத்தமிழ் பேரவை அன்பர்கள் எல்லாம் அதிலே கலந்து கொண்டார்கள். தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்து வள்ளலார் அன்பர்கள் அதிலே கலந்து கொண்டார்கள். அந்த உண்ணா போராட்டத்தை காவல்துறையை ஏவி தடுத்து சிதைத்து கலைத்தார்கள். அவர்கள் அங்கே உள்ள அருகிலே உள்ள வள்ளலார் சமரசுத்த சன்மார்க்க சங்க சபை வளாகத்தில் கட்டடத்தில் உண்ணாவிரதம் இருப்பதை கூட நெருக்கடி கொடுத்து, தொல்லைகள் கொடுத்து, அது அமைதியாக நடக்க விடாமல் சீர்குலைத்தார்கள். அதன் பிறகு கடந்த 20/2/2024 அன்று அதே கடலூர் மஞ்சக்குப்பத்தில் வள்ளலார் பெருவெளியில் கட்டுமானங்கள் கூடாது, பன்னாட்டு ஆய்வு மையத்தை வெளியே கட்டி கொள்ளுங்கள் என்ற கோரிக்கையை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். வள்ளலார் பணியகம், தெய்வத்தமிழ் பேரவை, பல்வேறு வள்ளலார் சபைகள் எல்லாம் இணைந்து நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டம். திரளான மக்கள் அதிலே கலந்து கொண்டார்கள். அரசுக்கு கோரிக்கை வைத்தோம், பலன் இல்லை. தொடர்ந்து இயக்கங்கள், போராட்டங்கள் நடத்த வேண்டிய நிலைக்கு நம்மை ஆட்சியாளர்கள் தள்ளுகிறார்கள். கடந்த 18/3/2024 அன்று குடந்தையில், கும்பகோணத்தில் மிக எழுச்சி மிக்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை வள்ளலார் பணியக நண்பர்கள் நடத்தினார்கள். வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபை பெருவெளியில் புது கட்டுமானங்கள், பன்னாட்டு ஆய்வு கட்டுமானங்கள் வேண்டாம், வேறு இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் அங்கேயும் கோரிக்கை. இதையெல்லாம் செவிமடுக்காமல் அவர்கள் ஆட்சியாளர்கள் அந்த கட்டுமான பணியிலே அதற்கு அடிக்கல் நாட்டுவது, அடிப்படை வேலைகளை பார்ப்பது என்று இறங்கியுள்ளார்கள். இந்த நிலையில்தான் இந்த நான் சொன்ன பொதுக்கூட்டம், வள்ளலார் அருள் ஒளியும் வடலூர் பெருவெளியும் கருத்தாக்க பொதுக்கூட்டம் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் சாலையில், பழைய பேருந்து நிலையம் அருகிலே உள்ள ஆபிரகாம் பண்டிதர் சாலையில், சாந்தி கமலா திரையரங்கம் உள்ள தெருவில், காவல்துறையின் அனுமதியோடு, தேர்தல் ஆணையத்தின் அனுமதியோடு இந்த பொதுக்கூட்டம் நடக்கிறது. சிறப்பான பொதுக்கூட்டம் நடக்கிறது. இதற்கு நீங்கள் அவசியம் வாருங்கள். ஏதோ நாம் ஒரு கோரிக்கை வைத்து விட்டோம், அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்ற தன்முனைப்பில் இந்த வேளையில் நாங்களும் மற்ற வள்ளலார் அன்பர்களும் இறங்கவில்லை. ஒரு வாராது வந்த மாமுனி போல் உள்ள வள்ளலாருடைய இந்த அறச்சிந்தனைகளும் அனைவருக்கும் பொதுவான ஆன்மீக பார்வையும் மனித சமத்துவம், சமூக நீதி என்கிறோமே, அந்த பார்வையெல்லாம் கொண்ட அந்த ஆன்மீகம் வள்ளலார் வழியிலே கிடைத்திருக்கிறது. அதற்கான தலைமை பீடமாக வடலூர் சத்தியஞான சபை விளங்குகிறது. அதிலே ஒரு சீர்குலைவு வேண்டாம் என்பதுதான் எங்களை போன்றவர்கள் வைக்கின்ற கோரிக்கை. அதற்கான காரணம் அதுதான். வேற ஏட்டிக்கு போட்டியாக செய்ய வேண்டும் என்பதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன்.
அந்த பெருவெளி என்பது நாங்களாக இட்டு கட்டி கொண்டு ஒன்று சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல. பெருவெளியை பற்றி நிறைய பாடல்களில் சொல்றார். ஆறாம் திருமுறையில் பதிவிளக்கம் என்ப பகுதியில் ஒரே ஒரு பாடல் மட்டும் நான் சொல்கிறேன். வண்ணமிகு பூத வெளி பகுதி வெளி முதலா வகுக்குமடி வெளிகளெல்லாம் வயங்கு வெளியாகி எண்ணமுறு மா மௌன வெளியாகி அதன் மேல் இசைத்த பரவெளியாகி இயல்பு உபய வெளியாய் திண்ணமுறும் தனி இயற்கை உண்மை வெளியான திருச்சிற்றம்பலம் தனிலே தெய்வமொன்றே கண்டீர். திண்ணமுறும் தனி இயற்கை உண்மை வெளியான திருச்சிற்றம்பலம் தனிலே தெய்வமொன்றே கண்டீர். அந்த வெளி அவருக்கு அவருடைய கோட்பாடு. அது அவர் இந்த அண்டங்களை ஆய்வு செய்தவர். இந்த பிரபஞ்சம் பேரண்டம் எப்படி செயல்படுகிறது என்பதெல்லாம் வள்ளலார் அகவல்லே வந்துடும். அதெல்லாமே அடுத்தடுத்த அண்டங்கள், அடுத்தடுத்த அண்டங்கள், அடுத்தடுத்து ஒன்று பழசு, இந்த வெளி, இதை பற்றியெல்லாம் நிறைய பாடியிருக்கார். இதை ஆன்மீகத்தோடு இணைத்து அப்படி ஒரு பொருளாகத்தான் அவர் தன்னுடைய ஆன்மீகத்தை அது வெளிப்படுத்தினார். அதனால அந்த வெளி அங்கே தேவை. அதை சீர்குலைத்து விடாதீர்கள். வள்ளலார் பேராலேயே நம்ம கையெடுத்து நம்ம கண்ணில் குத்துறது மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்துவிடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து தைப்பூசம் போன்ற விழா நாட்களில் லட்சக்கணக்கான அன்பர்கள் அங்கே கூடுகிறார்கள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் ஒரே கூட்டம். பல்வேறு பகுதியிலிருந்து வருவார்கள், வெளிநாடுகளிலிருந்து வருவார்கள். பரவி கொண்டிருக்கிறது வள்ளலார் கருத்துக்கள். அவர்களுக்கெல்லாம் நிற்பதற்கு கூட இடம் இருக்காது. இந்த கட்டுமானங்களை அங்கே கொண்டு வந்து விட்டால் நிற்பதற்கு கூட இடம் இருக்காது. அதனால அதை வேண்டாம் என்று கேட்கிறோம். இதையும் இந்த காரணத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வள்ளலார் பெருவெளியில் அவருடைய ஆன்மீக பெருவெளி சித்தாந்தத்தில் நம்பிக்கை இல்லை என்றால் இதையாவது எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் ரெண்டாவதாக அந்த காரணத்தை சொல்கிறோம். அடுத்தது இங்கே அந்த கட்டுமானங்கள் வருது. கட்டுமானங்கள் வேலை செய்யும் பொழுது பாருங்க, அந்த இடத்துல சத்தியஞான சபை பக்கத்தில் அவர்கள் என்ன உணவு கொண்டு வந்து சாப்பிடுவாங்க, எப்படி இருப்பாங்க, என்ன ஏது ஒன்றும் சொல்ல முடியாது. கட்டுமானங்கள் முடிந்த பிறகு பல அலுவலகங்கள், பல துறைகள் அதுக்குள்ளே இருக்கும். அந்த கட்டுமானங்கள் உள்ளது. அதில் வேலை செய்வர்கள், நிரந்தர பணியாற்றக்கூடியவர்கள், பகுதி நேரமாக வந்து போகக்கூடியவர்கள், அவர்கள் உடை என்ன உடுத்துவார்கள், அவர்கள் என்ன சாப்பிடுவார்கள். நீங்கள் சைவம் சாப்பிடக்கூடாது, அது சைவம் மட்டுமே சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது என்று நாம் சொல்ல முடியுமா?
அது போலெல்லாம் வந்தால் அது 10ஓட 11 மாறிடும் அந்த இடம். இப்போ இன்னும் ஊர் பூரா சைவத்தை பரப்புவது மட்டுமே வேலை இல்லை வள்ளலார் நண்பர்களுக்கு. அது ஒரு வேலை, அவ்வளோதானே தவிர மற்றபடி வள்ளலார் கருத்துக்கள் அனைவருக்கும் பொதுவானது. அதே வேளை வள்ளலாருடைய மையமாக இருக்கக்கூடிய தலைமை பீடத்தில் சைவம் இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு உணவு கட்டுப்பாடோ உடை ஒழுக்கங்களோ மற்ற செய்திகளோ இருக்க வேண்டும் அல்லவா? அதெல்லாம் இல்லாமல் அது ஒரு ஆஃபீஸ் போல, ஒரு அலுவலகம் போல அதை அந்த இடத்த மாற்றலாமா? அது வள்ளலார் ஆன்மீக நெறிமுறைக்கு சரியானதா என்பதுதான் கேள்வி. அப்படி அதெல்லாம் நெறிமுறைக்கு சரியானது அல்ல என்பது எங்களுடைய விடை. இதுவரை அப்படி சிந்திக்கவில்லை என்றால் ஆட்சியாளர்கள் இதை சிந்திச்சு பாருங்க. அடுத்தது, இதை வள்ளலார் அமைப்புக்கு இதை வைத்து ஒரு பிளவுகளை உண்டாகக்கூடாது. இப்போ பல்வேறு இடங்கள்ல வெளிநாடுகள் உட்பட வள்ளலார் சபைகள் இருக்கின்றன, வள்ளலார் மன்றங்கள் இருக்கின்றன. அது ஒரு அணி பிரித்து வள்ளலார் பெருவெளியில், சத்தியஞான சபையில், வடலூரில் அந்த 100 கோடி ரூபாயில் பன்னாட்டு ஆய்வு மையம் கட்டுவதா வேண்டாமா, வேறு இடத்தில் கட்டுவதா என்பதை ரெண்டு பிளவாக்கி கட்டலாம் என்பதற்கு ஒரு பிரிவு, அரசுக்கு ஆதரவாக ஒரு பிரிவும், கட்டக்கூடாது என்பதற்கு ஒரு பிரிவுமாக ஆவது பிளவுபடுவது எங்களுக்கு சம்மதம் இல்லை. இந்த செய்தியில் எல்லாம் ஒன்றா தான் வள்ளலார் கொள்கைப்படி நம்ம நிற்கணும். ஆனால் ஒரு ஆட்சி இருக்கிறது, அதற்கு அங்கங்கே தளபதிகள் இருப்பாங்க, அங்கங்கே பொறுப்பாளர்கள் இருப்பாங்க, ஆன்மீக அமைப்புகளிலேயே அன்பர்கள் இருப்பார்கள், வள்ளலார் சபைகளிலேயே ஆட்சி அன்பர்கள் இருப்பாங்க. இருக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது, இருக்கக்கூடாது என்பது நம்ம சொல்ல கிடையாது, அது அவங்கவுங்க விருப்பம். அதை பயன்படுத்தி பிளவுபடுத்த வேண்டாம் ஆட்சியாளர்கள் என்பதுதான் வேண்டுகோள். அங்கங்கே சொல்லுங்க, கட்டடம் வேண்டாம் என்கிறவர்களோட அங்கே கட்டடம் வேண்டாங்கிறவங்களோட போய் சேராதீங்க, அந்த கருத்துக்கு ஆதரவு கொடுக்காதீர்கள் என்று ஒரு அணி சேர்க்கிற வேலையை தமிழ்நாடு முழுக்க வள்ளலார் அன்பர்களில் சிலர் செய்வது வருத்தமாக இருக்கிறது. இதுக்கு எதுக்கு இதில் ஏன் பிளவு வேண்டும்? ஒரே ஒரு செய்தியை மட்டும் யோசிச்சு பாருங்க. நமக்கு எல்லாருக்கும் பொதுவானது என்ன? வள்ளலாருடைய ஆன்மீகம் என்பது முற்போக்கானது, சமூக தேவையானது. 19ஆம் நூற்றாண்டில் அப்படி ஒருவர் தோன்றி நம்முடைய தமிழ் மண்ணில் இந்த கொள்கையை பரப்பியிருக்காரு. ஒரு அனைத்து மக்களுக்கும் சமத்துவத்துக்கான ஒரு சங்கத்தை நிறுவியிருக்காரு, ஆன்மீகத்தோடு இணைத்து நிறுவியிருக்கிறார். அது ஒரு சோசியலிச சங்கம் போல நிறுவியிருக்கிறார் என்ற வரும்போது அது எவ்வளவு பெருமைக்குரியது நம்ம தமிழ் இனத்துக்கு, தமிழ் மொழிக்கு, நம்ம சமூகத்துக்கு எவ்வளவு பெருமைக்குரியது. அதை பாதுகாக்கணும். அது பல பேர் கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. வள்ளலார் அன்பர்களே, இப்படி அப்படி இதில் நீங்கள் நினைக்கலாம், கட்டுமானம் வராமல் வேண்டாமான. பொதுவாக நீங்கள் நினச்சி பாருங்கள், இதை எப்படி நீர்த்து போக செய்வது, சிதைப்பது என்று வேறு வகையா ஆன்மீகத்தார், வர்ணாசிரமத்தை ஆதரிப்போர், கர்மவினை பேசுவோர் காத்து கொண்டிருக்கிறார்கள், நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி சிதைப்பது என்று. இதன் ஒன்றும் கற்பனையே சொல்லலை. சில ஆண்டுகளுக்கு முன் நடந்ததுதானே. ஒரு பிராமண புரோகிதர் அவராக புகுந்து விட்டார் சத்தியஞான சபைக்குள்ளர. ஒளிச்சுடரை போய் அங்கே நின்றுக்கிட்டு தீபாராதனை காட்டுறது, திருநீர் கொடுப்பது, எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி அனுமதிச்சாங்க? அங்கே எல்லாரும் தான் இருந்தாங்க, அனுமதித்தார்கள், ஏமாந்து விட்டார்கள். அவரை வெளியேற்றுவது சாதாரணம் அல்ல. வள்ளலாருடைய வழிபாட்டு முறைக்கு முரண்பாடாக அவர் செய்கிறார். ஒரு வடநாட்டு வழிபாட்டு முறையை அங்கே கொண்டு வந்து செய்கிறார் அவர். இப்போ செய்கிறாங்கல்ல பிராமண புரோகிதர்கள், அந்த வழிபாடு செய்கிறார். அவர் வெளியேற்றுறது சாதாரண போச்சுங்களா? நீதிமன்றம் போய் எவ்வளவு பண்ணி கஷ்டப்பட்டு அந்த ஒரு மனிதனை, ஏன்னா நம்மளே அதை குழப்பி விட்டுருவாங்க, ரெண்டா போயிடும். ஒரு வழியாக அவர் வெளியேற்றியாச்சு. இப்படி நமக்கு அங்கே வந்து வள்ளலார் முற்போக்கான சமத்துவமான ஒரு ஆன்மீகம், வித்தியாசமான ஆன்மீகம் வளர்ச்சி பெற்று வருவது பொறுக்க முடியாதவர்கள் ஊடுருவி என்னென்னமோ செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நாம் பிளவுபடாமல் இருக்க வேண்டும். வள்ளலார் அன்பர்கள் பிளவுபடாமல் இருக்க வேண்டும். அதையும் நீங்கள் சிந்திங்க. ஒரே கருத்தா இன்னைக்கு ஆதரிக்கக்கூடிய அன்பர்கள் இருக்காங்கல்ல, கட்டணம் வரலாற்று ஒரே கருத்தா. இது ஒன்றும் வெற்றி தோல்வியெல்லாம் கிடையாதுங்க. வள்ளலாரை வந்து இப்போ கொண்டுகிட்டு போகணும், இன்னும் மக்கள்கிட்ட பல நாடுகளுக்கும் கொண்டு போகணும். அது நம்ம சமூகத்துக்கு பலன் தரக்கூடியது, நம்ம தமிழ் சமூகத்துக்கு பெருமை தரக்கூடியது, பயன் தரக்கூடியது, நம்மை மேலும் ஒற்றுமைப்படுத்துவது. அந்த வகையில் இதையெல்லாம் சிந்திச்சு பிளவுபடாமல் இங்கே ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் வேண்டியவங்க நெருக்கமாக இருந்தால் பார்த்து சொல்லி இதை வேண்டாம், இதை வந்து தவிர்த்துட்டு பக்கத்தில் வேறு இடத்துல கட்டிக்கலாம் என்பதற்கு நீங்களே சொல்ல வேண்டும். பிளவுபடுத்த வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக 29/3/2024 மாலை 5:30 மணி அளவில் தொடங்க இருக்கும் தஞ்சாவூர் வள்ளலார் கூட்டத்திற்கு, பொதுக்கூட்டத்திற்கு திரளாக வாருங்கள். தமிழ்நாட்டின் பல பகுதியிலிருந்தும் வாருங்கள். அங்கங்கே வருவதற்கு ஊர்திகள் எடுத்துக்கொண்டு வருவதற்கும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். திரளாக வாருங்கள். இது எல்லாருக்கும் பொதுவான நிகழ்ச்சி.
இது எந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது. நடந்து கொண்டிருக்கின்ற தேர்தல் பரப்புரைக்கும் இதுக்கும் தொடர்பில்லை. எனவே இதையெல்லாம் எண்ணி வள்ளலார் அன்பர்களும் நம்முடைய தமிழ் மொழி இனம் தாயகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய அன்பர்களும் வந்து அந்த கூட்டத்திற்கு வந்து அரசுக்கு கோரிக்கை வைப்போம், தீர்மானம் போடுவோம், வேண்டுகோள் வைப்போம். நம்முடைய வள்ளலார் அன்பர்களுடைய ஒற்றுமையையும் காப்போம், வள்ளலார் பெருவெளியை காப்போம். இதையொட்டி ஒரு ட்விட்டரில் கீச்சகத்தில் ஒரு பரப்புரை செய்ய இருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள். 29/3/2024 காலை 10 மணிக்கு அந்த பரப்புரை தொடங்குகிறது. இணைய பரப்புரை. வடலூர் பெருவெளி காப்போம், சேவ் வடலூர் பெருவெளி என்பதுதான் வாசகங்கள். இந்த வாசகங்கள் இதுதான், இதை போட்டிருப்பார்கள். இதை நீங்கள் இந்த ஹேஷ்டாக் என்பதை நீங்களும் பலருக்கு அனுப்பி பரப்பி இந்த கருத்தை வலுப்படுத்தி ஆட்சியாளர்களும் இதை பொருட்படுத்த வேண்டும் என்ற அளவுக்கு மக்கள் ஆதரவை திரட்டி தருமாறும் பொதுக்கூட்டத்திற்கு தஞ்சைக்கு வருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வடலூர் பெருவெளியை காப்பதில் நாங்கள் வள்ளலார் பக்கம், நீங்கள்? நீங்களும் தான் வாருங்கள். நன்றி, வணக்கம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.